Pandian store சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே மயில் அவங்க அம்மாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு என்னெல்லாம் செய்யக்கூடாதோ எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்காங்க. சரவணன் கிட்ட கோவப்பட்டு பேசுறது, அதுக்கப்புறமா சரவணன் கிட்ட தானாக போய் மன்னிப்பு கேட்குறது, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் தேவையில்லாத வேலையெல்லாம் சரவணன் கிட்ட செய்ய, இதெல்லாம் பார்க்குற சரவணனுக்கு ரொம்பவே கோவமாக வருது. மயில் வர வர ரொம்ப மாறிக்கிட்டே வரா. எப்போ பார்த்தாலும் சந்தோஷமாக இருக்கிற மயில் இப்போ வர வர என்கிட்ட பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறா. எப்போ அவள் கோவப்படுவா, எப்போ என்கிட்ட நல்லா பேசுவான்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே. வர வர மயிலுக்கிட்ட பேசவே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது அப்படின்னு யோசிக்கிறாரு சரவணன். இங்கே மயில் எங்கள் அம்மா சொன்ன மாதிரியெல்லாம் செஞ்சால் சரவணன் மாமா அவர் பாட்டுக்கு என்னை கண்டுக்காமல் அவரோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. அதனால் இனி சரவணன் மாமாவுக்கு பிடிச்ச மாதிரியே நடந்துக்கணும். அப்போ தான் அவரோட மனசை மாற்றி என் கைக்குள்ளே போட்டுக்கிறது மட்டும் இல்லாமல் என் வழிக்கும் கொண்டு வர முடியும் அப்படின்னு யோசிக்கிறாங்க மயில். இங்கே பாண்டியன் வீட்டில் பேப்பர் படிச்சுட்டு இருக்கும்போது அங்கே வேலை செஞ்சிட்டு இருந்த மீனாவை பார்த்து, ஏன்பா மீனா, நீ ஏற்கனவே அந்த நியூஸ் பேப்பர்லாம் வாங்கணும்னு சொன்னியே, அதான் ஏதோ வேலை வாய்ப்பெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குன்னு, இங்கே தமிழ் நியூஸ் பேப்பர்லேயே நல்ல வேலை வாய்ப்பெல்லாம் போட்டிருக்கானேப்பா, இங்கே வந்து பாரு அப்படின்னு சொல்ல மீனாவும் அந்த பேப்பரை போய் பார்க்குறாங்க. இங்கே மீனா நினைக்கிறாங்க, நான் இது எல்லாமே செந்திலுக்காக தான் செய்யணும்னு ஆசைப்பட்டேன், நான் தான் நல்லபடியாக வேலை பார்க்குறேனே, ஆனால் செந்தில் படிக்க போகிற விஷயமோ செந்தில் கவர்மெண்ட் வேலைக்கு எக்ஸாம் எழுத போகிற விஷயமோ இப்போதைக்கு மாமாவுக்கு தெரிய வேண்டாம்னு செந்தில் வர சொல்லியிருக்கானே, அதனால நாம் என்ன சொன்னாலும் இப்போ மாமா பெரிய பிரச்சனையாக்கிடுவார், அதனால இப்போதைக்கு வாய் திறக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு, ஆமாம் மாமா, நானும் காலையிலேயே பார்த்தேன், நீங்கள் பேப்பர் படிக்கிறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் நான் பார்த்துட்டேன் மாமா, இப்போதைக்கு எந்த பேப்பரும் வாங்க வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே பாண்டியன் மீனா கிட்ட, அது வேற ஒன்றும் இல்லைப்பா, நம்ம மயில் வேற நிறைய படிச்சிருக்கால, நிறைய பெரிய பெரிய படிப்பெல்லாம் படித்து அதிகமான மதிப்பெண் வாங்கியிருக்கிறதா மயிலோட அம்மா எப்பயுமே மயிலை ரொம்ப பெருமையாக பேசுவாங்கல்ல, அதனால தான் மயிலுக்கும் ஒரு நல்ல வேலையை வாங்கி கொடுத்தா அவள் படித்த படிப்புக்கேற்ற வேலை பார்த்தா எனக்கும் சரவணனுக்கும் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கும் பெருமையாக தானே இருக்கும். இப்போ நீ கூட தான் வேலைக்கு போகிற, படித்த படிப்புக்கேற்ற நல்ல பெரிய கவர்மெண்ட் வேலையே பார்க்குற, அது எனக்கு பெருமையாக தானமா இருக்குது, அதான் மயிலுக்கும் ஒரு வேலையை வாங்கி தரலாமேன்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். பாண்டியன் இப்படி மயிலு மேலே ரொம்ப அக்கறையாக பேசுறதெல்லாம் கேட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உடனே கோமதி, நீங்கள் வேறங்க, மயிலெல்லாம் இப்போதைக்கு வேலைக்கு போக வேண்டாம், அவளுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு மூணு மாதம் தானே ஆகுது, அது மட்டும் இல்லை மயிலு வீட்டில் இருந்தால் எனக்கு வேலை செய்கிறதுக்கு அவள் நல்ல உதவியாக இருப்பாள், கூட மாட வேலை செய்கிறதுனால வேலையவும் நான் சீக்கிரமாக செய்ய எனக்கு கொஞ்சம் உதவியாக இருந்தது. ஆனால் மயில் வீட்டில் இல்லைன்னு வைங்க, இந்த மீனா அவள் பாட்டுக்கு வெளியில் வேலையை பார்க்க கிளம்பிடுறா, இல்லை வீட்டில் இருந்தாலும் செல்ஃபோனையே பார்த்துட்ருக்கா. இங்கே ராஜி காலேஜுக்கு போகணும்னு கிளம்பிடுறா, இல்லை கோச்சிங் சென்டருக்கு போயிடுறா. அவளுக்கு ஒழுங்காக வீட்டு வேலையை பொறுப்பாக பார்க்கவே தெரிலங்க ராஜிக்கும். ஆனால் மயில் அப்படி இல்லைங்க, என்ன வேலை சொன்னாலும் அவ்வளோ சுறுசுறுப்பாக செய்வா தெரியுமா. மயில் இல்லாதது எனக்கு வேலை செய்ய தான் கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது. ஏதோ மயில் இருக்க போய் தான் வீட்டு வேலை எல்லாமே சீக்கிரமாக முடியுதுன்னு பார்த்தா நீங்கள் என்னவோ மயிலை சீக்கிரமாக வேலைக்கு அனுப்பணும், அதுக்குண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணணும்னு மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்களே ஆமாம், மயில் உங்ககிட்ட சொன்னாலா வேலைக்கு போகிறேன்னு? அப்புறம் நீங்களா எதுக்குங்க ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க? முதல்ல மயிலும் சரவணனும் நல்லா ஊர் சுற்றி பார்த்துட்டு வெளியூர்லேருந்து வரட்டும், அப்புறமா இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் பேசிக்கலாமே மயிலுக்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. இதுக்கு பாண்டியன், அது சரிதான் கோமதி, வீட்டு வேலையெல்லாம் நீ தானே எப்பயும் போல பார்ப்ப. நம்ம மருமக எல்லாருமே நல்லா படிச்சிருக்காங்க, பெரிய பெரிய வேலை பார்த்து கை நிறைய சம்பாதிச்சா நம்ம பசங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது, வெளியில நாலு பேர் நம்மளையும் பெருமையாக பேசுவாங்கல்ல, அதனால தான் சொன்னேன். மயில் எல்லார விடவும் நிறைய படிச்சிருக்கா, அதிகமான மார்க் வாங்கியிருக்கா. அப்படி இருக்கும்போது எத்தனை நாள் தான் அந்த பிள்ளையும் வீட்டு வேலைன்னு வீட்டிலேயே இருந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்க முடியும்? வெளியில போய் மீனா மாதிரி கை நிறைய சம்பாதிக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக சரவணனுக்கும் இந்த முடிவில் அவன் ஏற்றுக்க தான் போகிறான். நீ மட்டும் எதுக்கு மயிலை எப்போ பார்த்தாலும் வீட்டு வேலையவே செய்ய வைக்கணும்னு நினைக்கிற? மயிலை வந்த உடனே இந்த விஷயமா நான் பேச போகிறேன் அப்படின்னு சொல்ல உடனே மீனாவும், நீங்கள் சொல்கிறதும் சரிதான் மாமா, நானும் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை பார்த்தே ஆகணும்னு கவர்மெண்ட் வேலைக்காக நல்லா படித்து எக்ஸாம் எழுதி இப்போ நான் கை நிறைய சம்பாதிக்கிறேன். இங்கே ராஜியும் படிப்பு முடிச்சதுக்கப்புறமா என்ன மாதிரியே ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டு தான் இப்போ கோச்சிங் கிளாஸ்க்கெலாம் போயிட்டுருக்கா. மயிலக்காவும் படிச்சிருக்காங்க, அவங்களும் வேலைக்கு போகிறதுல தப்பு இல்லையே. எத்தனை நாள் தான் அவங்களும் வீட்டில் இருந்து வீட்டு வேலையை மட்டும் பார்க்க முடியும்? அப்படியே வீட்டு வேலையை பார்த்தாலும் மற்ற நேரம் மயிலக்கா சும்மாவே இருக்கிறதுனால தான் இங்கே சரவணன் மாமாவுக்கு சாப்பாடு கொண்டுட்டு போகவா இல்லை உங்கள் கடையில் வந்து நிற்கவான்னு அப்படி இப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களும் வேலைக்கு போனால் அவங்களும் தன்னம்பிக்கையாக நிறைய சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். அது மட்டும் இல்லை, காலையிலேயே தான் வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருதேத்த, அதுக்கப்புறம் எங்கே வேலை இருக்குது? நீங்கள் என்னடானா போய் அங்கே ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. பாவம் மயிலக்கா, மாமா சொன்ன மாதிரியே அவங்களுக்கும் ஒரு நல்ல வேலை கிடைச்சா நல்லா இருக்கும் தான் நானும் நினைக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே கோமதி, என்ன மீனா மயிலு மேலே ரொம்ப அக்கறை இருக்க மாதிரி மயிலுக்கு சப்போர்ட் பண்ணியெல்லாம் பேசிட்டு இருக்க? மயிலோட அம்மா பேசுனது எல்லாத்தையும் நீங்கள் எல்லாம் மறந்துட்டீங்களா? ஏற்கனவே மயிலோட அம்மா என்ன சொன்னாங்க? மயிலுக்கு கூட்டு குடும்பத்தில் வாழணும்னு ஆசைப்படுறா, அவள் வேலைக்கு போகணும்னு விரும்பவே இல்லை. அப்படி அவ விருப்பப்பட்டிருந்தா படித்த உடனே எங்கள் வீட்டில் இருக்கும்போதே வேலைக்கு அனுப்பியிருப்போமே. அதனால் போகிற வீட்டில் அவள் சந்தோஷமாக வாழணும், அவள் வீட்டு வேலை எல்லாத்தையும் நல்லா பார்க்கணுன்னு ஆசைப்படுறா, அவளை யாரும் வெளியில் வேலைக்கெல்லாம் அனுப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல. அப்போ மயிலுக்கும் வேலைக்கு போக இஷ்டம் இல்லைன்னு தானே அர்த்தம். அப்படி இருக்கும்போது மயில் வேலைக்கு போகணும்னு நீயும் உங்கள் மாமாவும் மட்டும் முடிவெடுத்தா போதுமா? மயில் ஆசைப்பட வேண்டாமா? அது மட்டும் இல்லைங்க, இங்கே மயிலுக்கு கல்யாணமாகி ரெண்டு மூணு மாதம்தான் ஆகுது. வந்த கையோட மருமகளை இப்படி பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க வேலைக்கு அனுப்பிட்டாங்கன்னு எல்லாரும் பேசுகிறத வேற நம்ம கேட்க வேண்டியதாக போயிடும். அதனால் இப்போதைக்கு மயிலை வேலைக்கு அனுப்பணுன்ற ஐடியாவை பற்றி நீங்கள் யாரும் யோசிக்கவே வேண்டாம். அவள் எப்பயும் போல் எனக்கே வீட்டு வேலை செய்ய கொஞ்சம் உறுதுணையாக இருக்கட்டும். எனக்கும் வயசாகுதுல்ல, இந்த மீனாவும் ராஜுவும் தான் எனக்கு உதவ மாட்டேங்கிறாங்க. மயிலாவது என் கூட நின்று கொஞ்சம் வேலை பார்க்குறாளேன்னு சந்தோஷப்பட்டேன். அவளையும் வீட்டை விட்டு அங்கே வெளியில் அனுப்பி வேலை பார்க்க வைக்கணும்னு நீங்கள் எல்லாரும் நினைக்கிறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. இது எல்லாத்தையுமே கவனிக்கிற மீனா ராஜிக்கிட்ட, பாத்தியா ராஜி, அத்தை எப்படி மயிலாக்காக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு. அது மட்டும் இல்லை, அவங்க வீட்டு வேலையை மட்டும்தான் செய்யணுமா, வெளியில போய் வேலை பார்க்கக்கூடாதான். நாமெல்லாம் இப்போ வேலை பார்க்குறதெல்லாம் தப்பா என்ன? ஏன் குடும்பத்துக்காக நாமளும் தானே பணத்தெல்லாம் கொடுக்கணும்னு ஆசை ஆசையாக போய் வேலை பார்க்குறோம். ஆனால் அத்தைக்கு நம்ம எல்லாரையும் விட மயிலக்காவை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. மாமா மட்டும்தான் அப்படி நினைக்கிறாருன்னு நினச்சேன், ஆனால் அத்தையும் அப்படிதான் நினைக்கிறாங்க போல அப்படின்னு மீனா மெதுவாக ராஜிக்கிட்ட சொல்ல உடனே ராஜியும் சிரிக்கிறாங்க. இதை பார்த்த பாண்டியன், ஏன்பா மீனா, கோமதிக்கு என்னப்பா தெரியும், படித்த பிள்ளைங்க வெளியில் போய் வேலை பார்த்தாதான் அவங்களுக்கும் பெருமையாக இருக்கும், வீட்டில் உள்ளவங்களுக்கும் பெருமையாக இருக்கும். ஏன் கோமதி, இத்தனை நாள் வீட்டு வேலை எல்லாத்தையும் நீ தானே செஞ்ச, இப்போ என்ன மயில கூட துணைக்கு இருந்தால் தான் வீட்டு வேலை செய்வேன்னு சொல்லிட்டு இருக்க? மயிலு சுறுசுறுப்பான பிள்ளை, நல்ல பொறுப்பான பிள்ளை, அது எனக்கு தெரியும். இருந்தாலும் படித்த படிப்பு வீணாக கூடாதுல்ல. மயிலு வேலைக்கு போனால் நம்ம பையன் சரவணனுக்கு தானே நல்லது. சரவணன் படிச்சிருக்கான், ஆனால் ஒரு சின்ன கடையில் தானே அவன் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கான். ஏதோ அவனுக்கு இப்போ இருபத்தஞ்சாயிரம் வருமானம் வருது. ஆனால் எதிர்காலத்தில் இந்த பணம்லாம் போதாதே, அதனால மயிலும் வேலைக்கு போகிறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்பா மீனா, நீ இந்த வேலைக்கெல்லாம் அப்ளிகேஷன் வாங்கி எழுதி போடுறியாப்பா? பேசாம மயிலுக்கும் இந்த மாதிரியான நல்ல வேலைலாம் கிடைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். உடனே மீனா, நீங்க நினைக்கிறது சரிதான் மாமா, ஆனா வேலைக்கு போக இங்க மயிலக்கா இஷ்டப்படுறாங்களா? இந்த அப்ளிகேஷன்லாம் அவங்களுக்கு எழுதி போடலாமான்னு முதல்ல அவங்க கிட்ட கேட்க வேண்டாமா? இல்லை சரவணன் மாமா கிட்டயாவது இந்த விஷயமா பேசணும்ல, அப்புறம் தானே நான் அப்ளிகேஷன் எழுதி போட முடியும். அக்கா ஊர்லேருந்து வரட்டும் மாமா, எல்லாத்தையும் நானே அவங்களுக்கு செஞ்சு தரேன், அவங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சா எனக்கும் சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்றாங்க மீனா. அதுக்கு பாண்டியன், ஊர்லேருந்து வர வரைக்கும் நம்ம காத்துட்டு இருக்க வேண்டாம்ப்பா, இதுங்க தேதி வேற முடிய போகுது, நீ அப்ளிகேஷன் ஃபார்மை எழுதி போடுப்பா. மயிலுக்கு நல்ல திறமை இருக்குது, நல்ல படிப்பறிவு இருக்குது, அது ரொம்ப பொறுப்பான பிள்ளைப்பா, அதனால கண்டிப்பாக அந்த வேலை கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அவங்க வேலை இருக்குன்னு சொல்லி மயிலுக்கு ஏதாவது லெட்டர் அனுப்புனாங்கன்னா அப்புறமா மயிலுக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசி புரிய வச்சு வேலைக்கு அனுப்பிடலாம், அவ்வளோதானே அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். உடனே ராஜி பாண்டியன் கிட்ட, அதெல்லாம் சரிதான் மாமா, ஆனாலும் அக்காவோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் எங்கே இருக்குன்னு தெரியணும்ல, அதெல்லாம் இல்லாமல் எப்படி நம்ம இந்த ஃபார்மெல்லாம் ஃபில் பண்ணுறது, அக்காவை பற்றி நம்மளுக்கு எந்த விதமான ஒரு விபரமும் தெரியாதே அப்படின்னு சொல்ல, அப்படியாப்பா, பேசாமல் சரவணன் கிட்ட இந்த விஷயமா நான் பேசுகிறேன், அதுக்கப்புறமா மயிலோட ரூமில் எங்கேயாவது தான் அவளோட சர்டிஃபிகேட்லாம் இருக்கும், வேற எங்கே போக போகுது, நீங்கள் அவளோட ரூமில் போய் தேடி பார்த்தா அவளோட சர்டிஃபிகேட் எடுத்து அதன் பிரகாரம் நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மெல்லாம் ஃபில் பண்ணிருங்கப்பா மீனா. என் பையன் சரவணனுக்கு ஏற்ற ஜோடி தான் கிடச்சிருக்கு, இப்போ மயிலும் கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா நம்ம வீட்டுக்கும் நல்லது சரவணனுக்கும் நல்லது, அதனால நான் சொன்னதெல்லாம் செஞ்சிருப்பா மீனா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கடைக்கு கிளம்புறாரு பாண்டியன். இங்கே ராஜி மெதுவாக மீனா கிட்ட, இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல, நான் டியூஷன் எடுக்கக்கூடாதுன்னு மாமா நினச்சாங்க, ஆனால் மயிலக்கா படித்த படிப்புக்கு ஏற்ற வேலையை வெளியில் போய் பார்த்தா நல்லா இருக்கும்னு பாண்டியன் மாமா இவ்வளோ சந்தோஷமாக பேசுகிறதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதுலேருந்து எனக்கு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு, படித்த எல்லாரும் அவங்க படிப்புக்கேற்ற வேலையை பார்க்கணுன்னு பாண்டியன் மாமா ஆசைப்படுறாரு. அதனால செந்தில் மாமாவும் இனி கடைக்கு போக மாட்டேன், நானும் மீனா மாதிரி கவர்மெண்ட் வேலைக்கு தான் போக போகிறேன், அதுக்குண்டான எக்ஸாம் எழுத போகிறேன், அதுக்கு தேவையான மாதிரி படிக்க போகிறேன் அப்படின்னு பாண்டியன் மாமா கிட்ட சொன்னால் கண்டிப்பாக மறுப்பு தெரிவிக்காமல் செந்தில் மாமாவை எக்ஸாம் எழுத வச்சு பெரிய வேலைக்கும் அனுப்பிடுவார் போலையே அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மீனாவும், நீ சொன்ன மாதிரி நடந்தால் நல்லா தான் இருக்கும், ஆனால் கடையில் ஆள் இல்லைன்னு சொல்லி செந்தில நீ வெளியிலலாம் வேலைக்கு போக வேண்டான்னு மறுப்பு சொல்லிட்டாருன்னா நான் கூட அதை பரவாயில்லன்னு ஒத்துப்பேன். ஆனால் செந்திலால் தாங்கிக்கவே முடியாது. ஏன்னா செந்தில் எங்கள் அப்பா கிட்ட சவால் விட்ட மாதிரில பேசிட்டு வந்திருக்கான். என்ன என்னையும் என் குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்கு நான் எப்படியாவது கவர்மெண்ட் வேலையில் சேர்ந்து மீனா மாதிரியே கை நிறைய சம்பாதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததால தான் எனக்கு கொஞ்சம் கவலையாகவே இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. ஏன் சொல்கிறேன்னா இந்த வீட்டில் நமக்கு கிடைக்காத எல்லா சலுகைகளும் இங்கே சரவணன் மாமாவுக்கும் தங்கமயில் அக்காவுக்கும் மட்டும்தானே கிடைக்குது. மாமா அவங்க ரெண்டு பேரையும் நல்லா சந்தோஷமாக வச்சுக்கணும், அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் நம்மளை பற்றின ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சால் கூட நம்மளை நிற்க வச்சு எல்லாரும் முன்னாடி கேள்வி கேட்டு அவமானப்படுத்துகிற பாண்டியன் மாமா அவங்க ரெண்டு பேரையும் அப்படியெல்லாம் நடத்துறது இல்லையே. அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஹனிமூன் போயிருக்காங்க, அவ்வளோ பெரிய ஹோட்டல்லையும் தங்கியிருக்காங்க. நமக்கு இந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்குமா ராஜி அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உடனே ராஜியும் நீங்கள் கவலைப்படாதீங்கக்கா, உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அதை மட்டும் இல்லை, பாண்டியன் மாமா மயிலக்காவை பார்த்து ரொம்பவே மாறிக்கிட்டே வராரு. மயிலக்கா இந்த வீட்டில் நல்லா சந்தோஷமாக இருக்கணும், அவங்க வெளியில் போய் சம்பாதிக்கணும், மயிலக்காவுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யணும்னு நினைக்கிறாரு. அதனால கண்டிப்பாக செந்தில் மாமாவுக்கும் இங்கே போய் எக்ஸாம் எழுதுறதுக்கும் அங்கே வேலை கிடைச்சா சேர்றதுக்கும் கண்டிப்பாக அவர் வந்து ஒத்துப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. அதுக்கு மீனாவும் நீ சொல்கிற மாதிரியே நடந்தால் ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஆமாம், மயிலக்காவுக்காக அப்ளிகேஷன் ஃபார்மெல்லாம் எழுதி போட சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த அக்காவோட சர்டிஃபிகேட்லாம் எங்கே இருக்குன்னு தெரியலையே, எங்கே போய் தேடுறதுன்னு தெரியல. முதல்ல மயிலக்கா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்போம். அவங்க வேற அங்கே வெளியில சுற்றி பார்க்குறதுல பிஸியாக இருப்பாங்களே, நம்ம ஃபோன் பண்ணால் எடுத்து பேசுவாங்களா என்னன்னு வேற தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க மீனா.
கொஞ்ச நேரம் கழிச்சு மீனா தங்கமயிலுக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் தங்கமயில், என்ன இந்த மீனா எனக்கு கால் பண்ணுறாங்க,
நான் ஃபோட்டோ அனுப்பிவிட்டா கூட அதுக்கு ஒரு ரிப்ளை பண்ண மாட்டாங்க. நான் ஃபோட்டோ அனுப்பிவிட போய் நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறது அந்த மீனாவுக்கும் ராஜுக்கும் என்ன பிடிக்கவா போகுது? அதான் வீட்டில் உள்ள எல்லாரும் எனக்கு ரிப்ளை அனுப்புனாலும் மீனாவும் ராஜுவும் என்னை கண்டுக்காமல் இருக்காங்க. ஒரு லைக்கும் போடலை, ஒரு ரிப்ளையும் அனுப்பல. இவங்க ஃபோன் பண்ணால் நான் எதுக்கு எடுத்து பேசணும்? இனி இவங்க கிட்டலாம் நான் ரொம்ப கெத்தாக இருந்தாதான் அந்த வீட்டோட மூத்த மருமகன்னு இவங்க ரெண்டு பேரும் எனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பாங்க. அம்மா அப்படி தானே சொல்லியிருக்காங்க. அதனால இவங்க கிட்ட பேச எனக்கு இஷ்டமே இல்லை. மீனா ஃபோன் பண்ணாலும் நான் எடுத்து பேச போகிறதே இல்லை அப்படின்னு இருக்காங்க மயில். இங்கே மீனா, என்ன இந்த மயிலக்கா நம்ம ஃபோன் பண்ணுறோம் எடுத்து பேச மாட்டேங்கிறாங்களே, ஒருவேளை அங்கே இங்கே எங்கேயாவது சுற்றி பார்க்க போயிருப்பாங்களோ, அதனால கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால தான் நம்ம ஃபோன் பண்ணும்போது அட்டன் பண்ணாமல் இருக்காங்களோ, சரி அப்புறமா ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு மீனா மறுபடியும் தங்கமயிலுக்கு கால் பண்ண மயிலுக்கு ரொம்பவே கோவம் வருது. என்னை வெறுப்பேற்றுறதுக்காகவே இந்த மயிலும் ராஜும் எனக்கு கால் பண்ணியிருப்பாங்க போல, என்ன ஏதுன்னு கேட்போம் அப்படின்னு ரொம்ப கோவமாக இங்கே ஃபோனை அட்டன் பண்ண தங்கமயில் மீனா கிட்ட, என்ன மீனா எதுக்கு கால் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மீனாவும், என்ன மயிலக்கா நல்லா இருக்கீங்களா, எல்லா இடத்துக்கும் போய் சுற்றி பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆமாம் நான் இப்போ ரொம்ப பிஸியாக இருக்கேன், ஆமாம் என்ன விஷயமா கால் பண்ணீங்க, சீக்கிரமாக சொல்லுங்கள், எனக்கு நேரமே இல்லை, நான் வெளியில் சுற்றி பார்க்கலாம் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க மயில். அதுக்கு மீனாவும், இல்லை மயிலக்கா உங்களை பற்றி எனக்கு கொஞ்சம் விவரங்கள் தெரிய வேண்டியது இருக்குது, அதனால தான் நான் ஃபோன் பண்ணேன், நான் உங்களை தொந்தரவு செஞ்சுட்டேன்னு தப்பாக நினைக்காதீங்க. ஆமாம் மயிலக்கா, நீங்கள் எந்த காலேஜில் படிச்சீங்க, என்ன டிபார்ட்மெண்ட், என்ன படிச்சிருக்கீங்க, கொஞ்சம் உங்கள் மார்க்கெல்லாம் சொல்கிறீங்களா அப்படின்னு ஒரு ஒரு கேள்வியும் கேட் கேட்க ஆரம்பிக்கிறாங்க மீனா. மீனா இப்படி தங்க மயிலோட படிப்பு விஷயத்தை பற்றி கேட்ட உடனே அங்கே ரூமில் இருக்கிற மயிலுக்கு ரொம்பவே கடுப்பாயிருது. பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்ன இந்த மீனா வேணும்னே என்னை வெறுப்பேற்றுறதுக்காகவே இப்படி கால் பண்ணி என்னை பயப்பட வைக்கிறாங்களா, பதட்டம் அடைய வைக்கிறாங்களா, இது எதுக்கு மீனாக்கு தேவையில்லாத வேலை, நான் என்ன படிச்சிருந்தா இவங்களுக்கு என்ன அப்படின்னு யோசனை பண்ண மயில், என்ன மீனா நீங்கள் எதுக்கு என்னை பற்றி கேட்குறீங்க, நான் எங்கே படித்தா உங்களுக்கு என்ன, ஏன் உங்களுக்கு தெரியாதா, அதான் எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்களே எம்ஏ இங்கிலீஷ்னு, அதுக்கு மேலே உங்களுக்கு என்ன கேள்வி வேண்டி கிடக்கு, நீங்கள் முதல்ல ஃபோனை வைங்க மீனா, நான் வந்திருக்க இடத்துக்கு நீங்கள் என்ன கேள்வி கேட்டுட்ருக்கீங்க, ஏதோ என் ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்து என்னை பற்றி புகழ்ந்து பேச தான் கால் பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்தா நான் எந்த ஸ்கூலில் படித்தேன், எந்த காலேஜில் படித்தேன், எவ்வளோ பர்சன்டேஜ் மார்க் வாங்கியிருக்கேன்னு ஒன்று ஒன்றா கேட்டுட்ருக்கீங்களே, இதெல்லாம் எதுக்கு நீங்கள் கேட்குறீங்க, நான் ஊருக்கு வந்ததுக்கப்புறமா தெள்ள தெளிவாக சொல்லிக்கிறேன், இப்போ நீங்கள் ஃபோனை வைங்க, நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா என்னவோ பாண்டியன் சொன்னதால் விவரத்தை கேட்குறாங்க. ஆனால் ரொம்ப கோவப்பட்ட மயில், என்ன இந்த மீனா ஒவ்வொரு கேள்வியும் படிப்பு பற்றியே கேட்டுட்ருக்காங்களே, நான் டென்த்து பாஸ் ஆகியிருக்கேன், ப்ளஸ் டூ வேறு ஃபெயில் ஆகிட்டேன், நான் ஏதோ பதட்டத்தில் உண்மையை உளறிட்டேன்னா அப்புறம் மீனாக்கு எல்லா விஷயமும் தெரிய வந்துருமே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அங்கே ஃபோனை உடனே வச்சிடறாங்க மயில். இதெல்லாம் பார்த்த மீனாவுக்கு ரொம்பவே கடுப்பாக இருக்குது. பாத்தியா ராஜி மயிலக்கா எப்படி பேசுகிறாங்கன்னு, நான் மாமா சொன்னதால தானே இங்கே மயிலக்காவுக்கு ஃபோன் பண்ணி அவங்களோட எல்லா டீட்டெயில்ஸையும் வாங்கிடலாம் அப்படின்னு கேள்வி கேட்டேன். ஆனால் நீ எதுக்கு என் படிப்பை பற்றி கேட்குற, ஊருக்கு வந்ததுக்கப்புறமா நானே தெள்ள தெளிவாக சொல்கிறேன், அதான் நான் எம்ஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கேன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு கேள்வி கேட்குற, நான் எந்த காலேஜில் படித்தா உனக்கு என்ன, நான் என்ன படிச்சிருந்தாதான் உனக்கு என்ன அப்படின்னு கேள்வி கேட்டு ஃபோனையும் வச்சுட்டாங்க. ஆக மொத்தத்தில் அவங்க படிப்பு விஷயத்தை பற்றி என்கிட்ட எதுவுமே சொல்ல அவங்களுக்கு விருப்பமே இல்லை போல. மயிலக்கா பேசுறதெல்லாம் பார்த்தா உண்மையாகவே அவங்க படிச்சிருக்காங்களா இல்லை படித்த மாதிரி எல்லார்கிட்டையும் பொய் சொல்லியிருக்காங்களான்னு எனக்கே சந்தேகம் வர மாதிரி தான் நடந்துக்கிறாங்க மயிலக்கா அப்படின்னு மீனா சொல்ல, அந்த சமயம் சாப்பிட வீட்டுக்கு வந்த பாண்டியன், என்னப்பா மீனா மயிலுக்கிட்ட பேசுனியா, எல்லா டீட்டெயில்ஸையும் வாங்கிட்டியாப்பா, இந்த அப்ளிகேஷன்லாம் எழுதி போடுறதுக்கு ரெடி ஆயிட்டீங்களா அப்படின்னு சொல்ல, உடனே மீனாவும் இல்லை மாமா அக்கா ரொம்ப பிஸியாக இருக்காங்க போல, நான் ஃபோன் பண்ணேன், ஆனால் இப்போதைக்கு எந்த டீட்டெயில்ஸும் கொடுக்க முடியாது, நான் வீட்டுக்கு வந்த உடனே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாங்க. நீங்களே பேசாமல் சரவணன் மாமா கிட்ட ஃபோன் பண்ணி நீங்களே அக்காவை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் வாங்கி கொடுங்க, அப்போ தான் நான் அந்த ஃபார்மை ஃபில் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் சரவணன் கிட்ட, டே சரவணா நீ எங்கே இருக்க இப்போ? ஆமாம் நம்ம தங்க மயிலோட படித்து வாங்கின மார்க் ஷீட்லாம் எங்கப்பா இருக்குது அப்படின்னு கேட்க, அப்பா அது எல்லாமே எங்கள் ரூமில் தான் இருக்குது, அம்மா கிட்ட சொல்லுங்கள் அவங்களுக்கு தெரியும் தேடி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வெளியில இருந்ததுனால ஃபோனை வச்சிடுறாரு. உடனே சரவணன் சொன்ன இந்த விஷயத்த பாண்டியன் மீனா கிட்டேயும் ராஜகிட்டையும் சொல்ல, உடனே மீனா நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா, மாமாவோட ரூமில் போய் நாங்களே தேடி அக்காவோட மார்க் ஷீட் எடுத்துடுறோம், அந்த மார்க் ஷீட் கிடச்சிச்சின்னா அப்புறம் கரெக்டாக அந்த ஃபார்ம்லாம் நான் ஃபில் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியும் மீனாவும் இங்கே மயிலோட மார்க் ஷீட்டை எடுக்கிறதுக்காக சரவணனோட ரூமுக்கு போகிறாங்க. இங்கே ராஜியும் மீனாவும் ரூமுக்கு போனதுக்கப்புறமா மயில் அங்கே போட்டதை போட்டபடியே அப்படியே வச்சுட்டு ஊருக்கு கிளம்பி போனதை பார்க்குறாங்க. உடனே ராஜியும் மீனா கிட்ட, என்னக்கா மயிலக்கா எப்பயுமே ரூமை ரொம்ப க்ளீனாக வச்சுருப்பாங்க, ஊருக்கு போகிற அவசரத்தில் அப்படியே எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு அப்படியே போயிருக்காங்களே, நாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வைப்போமா அப்படின்னு சொல்ல மீனாவும் ராஜியும் சரவணனோட ரூமில் எல்லாமே போட்டது போட்டபடியே இருந்ததால் ஒவ்வொன்றையும் எடுத்து அதன் அதன் இடத்துல வச்சு சரியாக அந்த ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மயிலோட அந்த மார்க் ஷீட்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. எல்லா இடமும் தேடி பார்த்துட்டோம், அக்காவோட மார்க் ஷீட்டை காணும், அக்கா எங்கே படித்தாங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்கன்னு தெரியாமல் எப்படி நம்ம ஃபார்மை ஃபில் பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது ராஜி உடனே, அக்கா மேலே ஒரு பேக் இருக்குது, அந்த பேக்கை மட்டும்தான் நான் இன்னும் நம்ம செக் பண்ணாமல் இருக்கோம், அதை எடுத்து பார்த்தா ஒரு வேளை அதில் இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்ல மீனாவும் ராஜுவும் மேலே இருந்த பேக் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அங்கே ஒவ்வொரு துணியாக எடுத்து பார்க்கும்போது தான் அடியில் ஒரு கவர் இருக்குது. அந்த கவருக்குள்ளே மயிலு படித்த டென்த்து சர்டிஃபிகேட், ஃபெயிலான ப்ளஸ் டூ சர்டிஃபிகேட்னு எல்லாத்தையுமே பத்திரமா யாரும் பாத்திரக்கூடாதுன்னு துணிக்கடியில் மறைச்சி வச்சுருக்காங்க. இது தெரியாத மீனாவும் ராஜியும் அந்த பேக்கை கீழே எடுத்து பார்த்து அவங்களோட சாரீஸ் எல்லாத்தையுமே எடுத்து பார்த்து, அக்கா மயிலக்கா கட்டுற சாரீ எல்லாமே ரொம்ப சூப்பராகவும் இருக்குது, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குக்கா, அவங்க எங்கே தான் புடவை வாங்குறாங்கன்னு தெரியல, அவங்களுக்கு புடவை கட்டினா ரொம்ப அம்சமாக இருக்குல்ல, அக்கா கிட்ட இவ்வளோ சேலை இருக்குன்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, எல்லாமே விதவிதமான சேலையாக இருக்கே அப்படின்னு அந்த பையில இருக்க ஒவ்வொரு சாரியவும் எடுத்து பார்த்தா ராஜி ரொம்ப ஆசையாக அந்த சாரீ எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க, கீழே ஏதோ கவர் இருக்க மாதிரி இருக்கு ராஜி அப்படின்னு மீனா அந்த கவருக்குள்ளே என்னதான் இருக்குன்னு பார்க்கும்போது தான் அவங்களுக்கு பேரதிர்ச்சி தர மாதிரி இங்கே மயிலோட ப்ளஸ் டூ ஃபெயில் சர்டிஃபிகேட்டும் இங்கே டென்த்து சர்டிஃபிகேட்னு எல்லாமே இருக்குது. இதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க மீனா. இங்கே மீனா உடனே ராஜிக்கிட்ட, இதை பாரு ராஜி, அக்கா ப்ளஸ் டூவே பாஸ் ஆகலை, மேற்கொண்டு எதுவுமே படிக்கல, டென்த்துலேயும் ரொம்ப கம்மி மார்க் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு தான் பேகை ஓரமாக அங்கே மேலே வச்சுருக்காங்க, துணிக்கடியில் யாரும் பாத்திர மாட்டாங்கன்னு சொல்லி ஒளிச்சு வச்சுருக்காங்க இது எல்லாத்தையுமே. அதனால தான் நான் இப்படி படிப்பை பற்றி கேட்ட உடனே ரொம்ப கோவத்தில் ஃபோனையும் வச்சுட்டாங்க போல். நாம் ஏதோ ரூமில் வந்து இப்படிலாம் தேட மாட்டோம்னு நினச்சிட்டு இருந்தாங்க மயிலக்கா. ஆனால் மாமா சொன்னதுனால தான் இப்படி ரூமில் வந்து அவங்கள பற்றின உண்மை வேற தெரிஞ்சு போச்சே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்ல உடனே ராஜி, அக்கா மயிலக்கா எப்படி ஒரு பொய்யை சொல்லியிருப்பாங்கன்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, பேசாமல் இந்த விஷயத்த மாமா கிட்டே சொல்லிடலாம். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பாண்டியன் மாமா இங்கே மயிலக்கா நிறைய படிச்சிருக்காங்க, அவங்க கை நிறைய சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, அவங்க கண்டிப்பாக வெளியில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க படிக்காத விஷயம் தெரிஞ்சாதான் மறுபடியும் இப்படி வேலை ஏதாவது இருக்கான்னு கேட்டு ஃபார்மெல்லாம் ஃபில் பண்ண சொல்ல மாட்டாங்க. இந்த உண்மையை நாம ஏன் மறைக்கணும்? நம்மளை பற்றின உண்மை தெரிஞ்ச உடனே மயிலக்கா உடனே மாமா கிட்ட சொல்லி அதை எவ்வளோ பெரிய பிரச்சனையாக்குறாங்க. நாம் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் மயிலக்கா அவங்க மனசை மாற்றிக்கவும் இல்லை, திருந்தவும் இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்களோட உண்மையை நாமளும் கண்டிப்பாக மாமா கிட்ட சொல்லி தானே ஆகணும், நம்ம மட்டும் எதுக்கு மறைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. இங்கே மீனாவும் ராஜியும் வேற வழியே இல்லாமல் அந்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் பாண்டியன் கிட்ட கொடுக்குறாங்க. அதை வாங்கி பார்த்த உடனே பாண்டியன் சிரிச்சுக்கிட்டே, என்னப்பா மயிலோட படிப்பு சர்டிஃபிகேட்லாம் கிடச்சிருச்சு போல, எனக்கு தெரியும்பா மயில் நிறைய மார்க் வாங்கியிருப்பான்னு அப்படின்னு சொல்ல உடனே கோமதி கையில் வாங்கி பார்த்துட்டு, என்னங்க நீங்கள் நம்ம மயில் என்னவோ நிறைய படிச்சிருக்கா, எம்ஏ இங்கிலீஷ்லாம் அவங்க அம்மா ரொம்ப பேசிகிட்டு இருந்தாங்களே, ஆனால் மயில் ப்ளஸ் டூலேயே ஃபெயில் ஆயிருக்காங்க, இந்த சர்டிஃபிகேட்டை பாருங்களேன் அப்படின்னு காமிக்கிறாங்க கோமதி. இதை கேட்டுட்டு இருந்த அரசி, அப்போ அண்ணி ப்ளஸ் டூ ஃபெயிலா, அப்போ அவங்க மேற்கொண்டு படிச்சிருக்க முடியாதே, அப்போ டிகிரிக்கு மேலே டிகிரி வாங்கியிருக்கேன், எம்ஏ இங்கிலீஷ்லாம் படிச்சிருக்கேன்னு மயிலண்ணி ரொம்ப எப்பயுமே அவங்கள பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருப்பாங்களே, அது எல்லாமே பொய் தானா? அப்போ மயிலண்ணியும் அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாரும் சொன்னது எல்லாமே பொய் தானா அப்படின்னு அரசி மறுபடியும் மறுபடியும் கேட்க பாண்டியனுக்கு ரொம்பவே கோவம் வருது. இந்த மயில பிள்ளை நிறைய படிச்சிருக்கிறதா சொல்லி அவங்க அம்மா வேற சொன்ன எல்லாமே பொய் தான் போல, இந்த சர்டிஃபிகேட் நம்ம கண்ணில் படக்கூடாதுன்னு மேலே வச்சுருந்தாங்க போல அப்படின்னு சொல்லி இங்கே பாண்டியன் கோவப்படுறாரு. உடனே மீனாவும், ஆமாம் மாமா ரூமில் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தோம், சர்டிஃபிகேட் கிடைக்கவே இல்லை, ஆனால் ரூமில் ஓரமாக இந்த பையில அடியில் அக்கா மறைச்சி வச்சுருக்காங்க, ஏதோ நாங்கள் எடுக்க போய் இந்த உண்மை எங்களுக்கு தெரிய வந்தது, இந்த சர்டிஃபிகேட்லாம் வச்சு அக்கா வெளியில் போய் வேலை பார்க்க முடியாது, மேற்கொண்டு அவங்க ஏதாவது பாஸ் ஆகி படித்தா மட்டும்தான் வேலையெல்லாம் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உடனே ராஜி பாண்டியன் கிட்ட, பார்த்தீங்களா மாமா மயிலக்கா எப்படிப்பட்ட உண்மையை மறைப்பாங்கன்னு நாங்கள்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, மயிலக்கா படிக்கவே இல்லை, அப்படி இருக்கும்போது நிறைய படிச்சிருக்கேன்னு உங்களையே ஏமாத்திருக்காங்களே, அவங்கள பற்றின உண்மை உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு என்னெல்லாம் பொய் சொல்லி வச்சுருக்காங்க பாருங்க. நீங்கள் என்னடானா மயிலக்கா ரொம்ப பொறுப்பாக நடந்துக்கிறாங்க, நல்ல புத்திசாலி பொண்ணுன்னு எல்லாரும் முன்னாடியும் மயிலக்காவை புகழ்ந்து பாராட்டி பேசி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. ஆனால் மயிலக்கா உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் தராதபடிக்கு அவங்கள பற்றின உண்மையை மறைச்சி உங்களை ஏமாத்திட்டாங்களே மாமா அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. இங்கே மீனாவுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. எப்பயுமே வீட்டில் என்னெல்லாம் நடக்குது அப்படின்ற விஷயத்த பாண்டியன் மாமா கிட்ட போட்டு கொடுத்து என்னையும் ராஜியும் எல்லாரும் முன்னாடியும் நிற்க வச்சு எப்போ பார்த்தாலும் இந்த மயிலக்கா திட்டு வாங்க வைக்கிறதே அவங்களுக்கு வேலையாக இருந்தது. இப்போ அவங்கள பற்றின ஒரு பெரிய உண்மையை நான் கண்டுபிடிச்சி இப்போ பாண்டியன் மாமா கிட்ட சொல்லியிருக்கேன். பாண்டியன் மாமாவுக்கு ரொம்பவே கோவமா இருக்கு. கண்டிப்பா பாண்டியன் மாமாவுக்கு இந்த உண்மை தெரிஞ்சதால வீட்டில் மயிலக்காவை வச்சு ஒரு பெரிய பிரச்சனை வரதான் போகுது, மயிலக்கா நம்ம முன்னாடி அவமானப்பட்டு நிற்க தான் போறாங்க, என்னையே எதிர்த்து பேசி எப்படியெல்லாம் அந்த மயிலக்கா பேசியிருக்காங்க, எப்படியெல்லாம் அவமானப்படுத்தி எப்படியெல்லாம் சிரிச்சிருக்காங்க, ஊர்லேருந்து வரட்டும் மயிலக்காவுக்கு பாண்டியன் மாமா கிட்ட பெரிய அதிர்ச்சி காத்துட்ருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப மனசுக்குள்ளே சிரிக்கிறாங்க மீனா. இங்கே பாண்டியன் பேரதிர்ச்சி அடைஞ்சது மட்டும் இல்லாமல், பாத்தியா கோமதி, இந்த மயிலும் மயில் வீட்டில் உள்ளவங்களும் எப்படியெல்லாம் பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்கன்னு, இந்த மயிலாத நம்மக்கிட்ட உண்மையை சொல்லியிருக்கலாம்ல, ஏதோ இப்போ வேலை வாய்ப்பு இருக்குன்னு ஃபார்மை ஃபில் பண்ண போய் தான் இப்போ சர்டிஃபிகேட்டை கண்டுபிடிக்க போய் இந்த மயிலை பற்றின உண்மைலாம் தெரிய வந்தது, இல்லைனா நான் பெரிய படிப்பு படிச்சிருக்கேன்னு மயில் என்னெல்லாம் பேச்சு பேசிகிட்டு இருந்தது. நம்ம வீட்டில் இருக்க மற்ற ரெண்டு மருமகளும் நல்லா படிச்சிருக்காங்க, என் பொண்ணு அரசியும் காலேஜில் போய் படிக்கிறாளே, அப்படி இருக்கும்போது மயிலும் படிச்சிருக்கா, அவளும் ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் படிக்காத பிள்ளையெல்லாம் என் பையன் சரவணனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். கல்யாணத்துக்கு முன்னாடியே மீனா சொன்ன மாதிரி விசாரிக்காம கல்யாணம் பண்ணது பெரிய தப்பாக போச்சு. ஏன் கோமதி, மயிலும் மயிலு குடும்பத்தில் உள்ளவங்களும் இதை மட்டும்தான் உண்மையை மறைச்சிருக்காங்களா? படிப்பு விஷயத்துலயே நம்ம கிட்ட இவ்வளோ பொய் சொல்லி உண்மையை மறைச்ச இவங்க இன்னும் கல்யாணத்துக்காக என்னென்ன விஷயத்தெல்லாம் மறைச்சிருக்காங்களோ தெரியலையே கோமதி. முதல்ல மயில் ஊர்லேருந்து வரட்டும், இந்த விஷயத்தை கேட்டு ஒரு முடிவெடுத்தே ஆகணும் அப்படின்னு பாக்கியத்தோட பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கே குடும்பத்தில் உள்ள எல்லார்கிட்டையும் ஒவ்வொரு பொய்யா சொல்லிட்டு இருந்த மயிலு மீனாவால வசமாக மாட்டினது மட்டும் இல்லாமல் மயிலு மேலே பாண்டியன் ரொம்பவே கோவத்தில் இருக்காரு.